Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம முல்லைப்பூ செடி பதியம் போடுறது எப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த முல்லைப்பூ செடி இருக்கு. இதில் நீங்கள் பதியம் போடுறதுக்காக ஒரு குச்சி கட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் அடிபாகமாக இருக்கிற மாதிரி ஒரு குச்சி பார்த்து கட் பண்ணிக்கிங்க. இப்போது கட் பண்ணி இதை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண இதில் இலைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த இலைகளையெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போது இந்த இலைகளெல்லாம் நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. இந்த கணுவு பகுதியில் மொட்டையாக கட் பண்ணாமல் லேசாக அந்த கணுவு வந்து தெரிகிற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாதிரி குச்சி கட் பண்ணிக்கோங்க. இந்த குச்சி கட் பண்ணிட்டு இந்த கணுவு இருக்கிற இடத்துல மட்டும் ரொம்ப ஒண்டை கட் பண்ணிடாதீங்க, இலையை மட்டும் கட் பண்ணிங்கன்னா போதும். அடுத்தது ஒரு ஒரு லிட்டர் பாட்டில் அல்லது ரெண்டு லிட்டர் பாட்டில், உங்களுக்கு எந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் கிடைக்குதோ அதை எடுத்து அதில் மண் வந்து நிரப்பிக்கிங்க. அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் மேலே இருக்கிற இதை மட்டும் கட் பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரி கப் மாதிரி இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி அதில் மண் நிரப்பிட்டு இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா முல்லை குச்சி, அது வந்து ஒரு ஒரு அடிக்கு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிட்டு அந்த குச்சியை இப்படியே சொருகி விட்டுருங்க. அந்த மண்ணுக்குள்ளார சொருகி விட்டுட்டு இதை நல்லா இப்படி அமுத்திடுங்க. அதுக்கப்புறம் இது மேலே நம்ம பேப்பர் போட்டு இப்போது நம்ம இந்த கவரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் எடுத்துட்டு இது மேலே போட்டு மூடிடுங்க. இது உள்ளே வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா ஈரமாகிற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கணும். இதில் பாருங்க ஈரம் இருக்குது. அதுக்கப்புறம் சைடில் வந்து இந்த இந்த பாட்டிலில் இந்த மாதிரி ஒரு பின் எடுத்துக்கோங்க. ஒரு சாதாரண பின் எடுத்துட்டு இதில் அங்கங்கே குத்தி ஓட்டை போட்டு விட்ருங்க. இப்படி அங்கங்கே ஓட்டை போட்டு விட்ருங்க. ஏன்னா அந்த தண்ணி வந்து நம்ம ஊற்றுற தண்ணி தேங்காமல் இருக்கும். ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி இதில் ஊற்றிடுங்க. இது ஒன்ஸ் தண்ணி ஊற்றிட்டோம்னா மறுபடியும் இது வந்து தளைஞ்சு வந்து நம்ம எடுத்து நடுற வரைக்கும் மறுபடியும் தண்ணி ஊற்ற மாட்டோம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்தது ஒரு கவர் வச்சு இதை மூடிடலாம். இப்போ ஒரு பிளாஸ்டிக் பேக் இருக்கு இல்லைங்களா, அவங்க வீட்டில் வேஸ்ட்டு திங்ஸ் வாங்கின பேகு, அந்த பேக் எடுத்து அந்த செடி மேலே வச்சு மூடிடுங்க. இப்போ அந்த பாட்டில் மேலே நம்ம கவரை போட்டு மூடுறோம். நம்ம உள்ள நட்டு வச்சிருக்கிற குச்சி பாருங்க, அது வந்து இந்த பிளாஸ்டிக் கவர் மேலே முட்டக்கூடாது. அது அதுக்கு மேலே இருக்கிற மாதிரி கொஞ்சம் அந்த காற்று உள்ள இருக்கிற மாதிரி இழுத்து விட்டு மூடி அதை கட்டிருங்க. இப்படி நல்லா நூல் போட்டு லூஸாக இல்லாமல் கீழே விழுந்துடாம இருக்கிற மாதிரி நல்லா கட்டிருங்க. இப்போ இந்த பாலித்தீன் கவர் எவ்வளோ எப்படி எந்திரிச்சு நிற்குதோ அது மாதிரி இருக்கணும். இப்போ அதை நல்லா கட்டிருங்க. இப்போ நம்ம பதியம் போட்டுட்டோம். நான் உங்களுக்கு போட்டது காமிச்சேன். அதே போல் இன்னொன்று நான் போட்டு வச்சிருக்கேன். இது வந்து தலையுமா அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட் வரலாம். நான் தளைஞ்ச ஒரு இது போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது இப்போ நீங்கள் பாருங்க, நான் எப்படி சொன்னனோ அதே போலவே தான் போட்டிருக்கேன் பாருங்க.
போட்டிருக்கேன். இப்போ இதில் பிரித்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கவரை நான் போட்டிருந்த கவரை பிரிச்சாச்சு பாருங்க. அதே போல் ஒரு லிட்டர் இதில் நான் போட்டு வச்சுருக்கேன். அந்த நம்ம தண்ணி ஊற்றின ஈரம் வந்து நான் இது வந்து ஒரு வாரம் ஆகுது நான் போட்டு ஊற்றின ஈரம் வந்து இந்த மாதிரி எப்படி ஈரமாக இருக்குதுன்னு பாருங்க. இதில் மேலே பாருங்க, செடி தழைஞ்சு வந்திருக்குது பாருங்க, இலை விட்டுருக்கு பாருங்க. இது வந்து நீங்க இது வந்து இன்னும் தழை வந்து பெருசா வர அளவுக்கு விடணும். இது வந்து ஒரு ஒரு வாரம் ஆனதுனால இவ்வளோதான் இலை வந்து தழைஞ்சு வந்திருக்கு. இது ஒரு ஒரு வாரம் கழிச்சு நம்ம அப்படியே எடுத்து இந்த பாட்டில் அப்படியே கட் பண்ணிட்டு நம்ம தரையில நட்டு வைக்கிறதுனாலோ இல்லை இதை விட பெரிய பாட்டில் வைக்கிறதுனாலோ நம்ம வச்சுக்கலாம். இப்போ இது போல நீங்களும் உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இது போல நம்ம நிறைய செடி எப்படி பதியம் வீட்லயே போடுறதுங்கிறத பார்க்கலாம். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.